பூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட் மூணே நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் தமிழக முதல்வர் மக்களின் முதல்வர் மனித நேய தலைவர் நம்பர் ஒன் சிஎம் இந்தியா திரு மு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி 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 மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி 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 என்ன ஒரு மேடை எங்க தலை வந்துட்டு இருக்கிறாரு சேகர் பாபு அண்ண எல்லாரையும் செக் பண்ணிடுவாருயா என்ன ஒரு மேடை எங்க பாசமான தலைவர் சத்யராஜ் அண்ண அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்க தம்பி இயக்குனர் கவிஞர் அதான் நான் சொன்னேன் அதான் உங்க ராமலிங்கம் ஐயா ஐயா இந்த பிஹெச்டி எல்லாம் இருக்கும்போது நடுவுல இருந்து எல்கேஜி என்னையா வேலை அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுதான் திமுக எந்த ஒரு நிகழ்ச்சி வச்சாலும் எல்லாருக்கும் சந்தோஷம் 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 மட்டும்தான் சந்தோஷமும் சேகரும் ரெண்டு ஒண்ணுதான் இங்க மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் திமுக குடும்பத்துக்கு அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஹாப்பி ஈவினிங் ஐயா பத்தி பேசுறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்தோன்றது இருக்கிறோன்றது மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம் ஒரு சந்தோஷமான விஷயம் மனித நேயம் மக்களுக்காகவே வாழ்ந்தவர் எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு அதெல்லாம் பேசணும்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி பேசிட்டே இருக்கலாம் அஞ்சு நாட்கள் நான் இப்போ சும்மா ஹைலைட்ஸ் மட்டும் சொல்கிறேன் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சி எழுவத்தாறு அந்த காலத்திலலாம் வந்து ரிக்ஷா இருக்கும் அதை பார்த்து ஐயா வந்து மனிதநேயத்தோட அதை தடை பண்ணார் மனிதன் இன்னொருத்தர் மனிதனை கூடாதுன்னு கை ரிக்ஷாவை தடை பண்ணது மிக சிறந்த ஒரு விஷயம் இது எல்லாருக்குமே இலவசமான சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தாரு நீ நல்லா பொழைக்கணும் உழைச்சி முன்னேறணும் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு மூலமா இலவச வீடு கொடுத்தாரு எல்லாருக்குமே இந்தியாலேயே முதல் முறையாக கண் மருத்துவ முகாமை செஞ்சது கலைஞர் ஐயா மட்டும்தான் மீனவர்களுக்கு முதல் முறையாக இலவசம் வீடு கொடுத்ததும் கலைஞர் தான் முதல் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சது கோயம்புத்தூர்ல தான் விவசாயிகளுக்கு இலவசம் மின்சாரம் கொடுத்ததும் முதல் முறையாக தான் வெட்டினரி காலேஜ் அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டி இந்தியா மட்டும் இல்ல ஏசியாலேயே கலைஞரையா திறந்தது முறை தான் இப்ப நம்ம எல்லாரும் மீட் பண்ணும் போது சந்திக்கும் போது என்ன சொல்றோம் வந்துருப்பா எங்க வரணும் வள்ளூர் கோட்டம் இங்க வந்துருப்பா ஜெமினி பாலம் எல்லாம் இந்த மாதிரி அது பேர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லேண்ட்மார்க் அந்த லேண்ட்மார்க் பில்டிங் கொடுத்தது கலைஞர் ஐயா இதை வந்து பேசிட்டே போலாம் அந்த கலைஞர் ஐயா நம்ம கொடுத்த பொக்கிஷங்கள் ஸ்டாலின் ஐயா கனிமொழி அம்மா ஒரு குழந்தைங்க இப்போ ஸ்பெயின்ல சமீபமாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அவங்க கேட்டிருக்காங்க கனிமொழி அம்மாவை வாட் இஸ் த லாங்குவேஜ் ஆஃப் யுவர் கண்ட்ரி உங்கள் நாட்டின் மொழி என்ன அவங்க சொல்லியிருக்காங்க யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா கூடி வாழ்நாள் கூடி நன்மை உலகமே பாராட்டுறாங்க கலைஞரையாவோட குழந்தைங்களை கனிமொழி அம்மாவை அம்மா அந்த பக்கம் சிக்சர் அடிக்கிறாங்கன்னா ஐயா தூள் கிளப்பிட்டு இருக்கிறாங்க ஸ்டாலின் ஐயா சரித்திரம் மேல சரித்திரம் படிச்சிட்டு இருக்கிறாரு சரித்திர நாயகன் எத்தனை விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதாவது ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதன்மை தேவையான ஒரே விஷயம் என்னன்னா கல்வி அந்த கல்விதான் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும் பசியோடு இருக்கக்கூடாது என்று உலகத்திலே முதல் முறையாக காலை சிற்றுண்டி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் ஐயா இதனால என்ன நடக்குது அந்த குழந்தை நல்லா படிப்பான் அவன் நல்லா படிச்சான்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவான் வாழ்க்கையில ஜெயிச்சா அவன் மாறு தட்டி சொல்லுவான் என் ஸ்டாலின் ஐயா தான் நான் ஜெயிச்சேன் என்னைக்குமே அவன் மறக்க மாட்டான் ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க ஸ்கூலுக்கு போனா கத்து கொடுக்குறது பேர் லேர்ன் ஒரு வண்டி ஓட்ட தெரியாது என்ன பண்றோம் முன்னாடி எல்போர்டு போட்டுரும் எல்போர்டு போட்டு அந்த ஒரு வாதியார் வந்து சொல்லி கொடுப்பாரு அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சா ஒரு முப்பது நாள் செஞ்சா அது பேர் என்னன்னா பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன் அந்த விஷயம் நமக்கு வந்துடும் அதே மாதிரி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும் இந்த கல்வியோட முக்கியத்துவம் அதோட மதிப்பு அதனால தான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு பசி இருக்க கூடாது பசி இருந்தா மூளை வேலை செய்யாது அந்த ஆரோக்கியம் வேணும் அதை கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நல்லா கத்து கொடுத்தோட இந்த எல் முடிஞ்ச உடனே பாக்கி இருக்கிற நாலு வார்த்தைக்கு என்னன்னு தெரியுங்களா யாருக்குமே வந்து பண பிரச்சனை வராது யார் யார் குழந்தைங்க படிக்கிறாங்களோ அதுதான் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா செய்யறாரு அவருக்கு தெரியும் ஏழைய பிறக்கிறது நம்ம தப்பு இல்லை பட் ஏழைய இறந்துட்டா அது நம்ம தப்பு தான் அப்போ அந்த குழந்தைங்க வந்து படிச்சா ஜெயிச்சிடலாம் ஆமாவா இல்லையா அதனால்தான் முதலமைச்சர் நம்ம குழந்தைங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறார் அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயம் எத்தனையோ சாதனைகள் நம்ம இந்தியன் எக்கானமிக்கு நைன் பர்சன்ட் தமிழ்நாடு கான்ட்ரிபியூட் பண்றது ஜிடிபி அப்படின்னா தமிழ்நாடு வந்து செகண்ட் ரெண்டாவது இடத்துல இருக்குது இன்ஃபிளேஷன் வந்து ஏறிட்டே போகுது ஆனால் இங்கே வந்து கம்மியாகி ஃபைவ் பாயிண்ட் நவன் செவன் பர்சன்ட்ல இருக்கு ஆனால் இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ் தமிழ்நாடு தான் தமிழ்நாடு ஃபஸ்ட் இன் எக்ஸ்போர்ட்டிங் எலக்ட்ரானிக் குட்ஸ் இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் பதினாவது பொசிஷனில் இருந்தது இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு வந்து மூணாவது பொசிஷனுக்கு வந்திருக்கு அத்தனை இண்டஸ்ட்ரி வந்ததினால அத்தனை மக்களும் நல்லா இருக்கிறாங்க அத்தனை பேருக்கு வேலையும் வந்திருக்கு இந்த கல்விக்கு இந்த மாதிரி நிறைய முக்கியத்துவம் கொடுத்ததுனால இன்றைக்கி இந்தியா வந்து நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் செகண்ட் பொசிஷனில் இருக்குது கல்வியில் இனோவேட்டிவ் இண்டஸ்ட்ரிஸில் முதல் இடத்துல இருக்குது கைதட்ட மாட்டிங்களா நம்ம தலைவர் சாதனைகள் சாதனை அது மட்டும் இல்ல பெண்கள்னா அவருக்கு உசுறு எத்தனையோ நல்ல திட்டங்கள் பண்ணிட்டே இருக்கிறாங்க இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும் இப்போ அடுத்தது வர போறது வந்து பிங்க் ஆட்டோ மாதந்தோறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க முக்கியமான விஷயம் வந்து பெண்கள் யாருக்குமே வந்து எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஆரம்பிச்சிருக்காங்க டோல் ஃப்ரீ நம்பர் தெரியுமா ஒன் எயிட் ஒன் அதை கூப்பிட்டா உடனே வந்து உங்களுக்கு எந்த ஆபத்தையும் அவங்க காப்பாத்திருவாங்க அற்புதமான விஷயம் இருபத்தஞ்சி ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு மூணு லட்சத்தி இருபத்தெட்டு இருபத்தி ஆண் குழந்தைங்க பாய்ஸுக்கு வந்து மாத முதல்வன் ஸ்கீம்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க யாருக்கும் வரும் இந்த மனசு சும்மா ஃபோன் எடுக்கணும் எப்படி தட்டுறோம் ஒரு பாட்டேன்னு அந்த ஸ்விக்கி சொமேட்டோ நமக்கு வந்து ஃபுட்டு வருது இல்லையா அவங்கெல்லாம் அந்த குழந்தைங்க அந்த டெலிவரி பண்ணுற ஆளுங்கள்லாம் வந்து வெயில்லையும் மலையிலையும் அலைஞ்சிட்டு இருக்காங்க அவங்களும் நினச்சி அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு இலவச தண்ணி கொடுத்தது நம்ம முதலமைச்சரையா உலகத்தில் யாருமே செய்யலை அப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு இருக்கிறாங்க இது பொற்காலாட்சி முதலமைச்சரோட பொற்காலாட்சி தொடர்ந்து நடக்கணும் அப்போ தான் வந்து தலை நல்லா இருந்தால் தான் எல்லாம் நல்லா இருப்போம் சேகர் பாபு ஐயா சேகர் பாபுனா எதை செஞ்சாலும் சூப்பரா செய்வாரு நம்ம பாஸ் செம்ம பாஸ் வருவாரு சொல்லுங்க செம்ம பாஸ் வந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி எல்லாம் பேசிட்டோம் ரொம்ப சந்தோஷம்